அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி குழப்பத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திமுக மட்டும்தான் கூட்டணி குழப்பம்னு இல்லை, அதிமுக மட்டும்தான் கூட்டணி குழப்பம்னு இல்லை. ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா அதிமுகவையே எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. அதிமுக கூட்டணியே கிடையாது, திமுக நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், வலுவா இருக்கிறோம் அப்படின்னாங்க. என்ன ஸ்ட்ராங்கு, எப்படி ஸ்ட்ராங்கு, என்ன வலுவா இருக்கிறாங்கிறது இப்ப எல்லாமே கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதிமுக இருக்கு, ஆனா திமுக அளவுக்கு இல்லை. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன பிரச்சனை, அங்க என்னெல்லாம் நடக்குது, அதிமுக எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்குங்கிறது பார்க்க போறோம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் Cnstamilan. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அந்த பெல் நோட்டிபிகேஷனை அமுத்தி ஆளுங்கிறத அமுத்திக்கிங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஆரம்பிக்கலாங்களா? அதாவது பாத்தீங்கன்னா அதிமுக ஒரு பிரச்சனை இருந்தது. பிஜேபி அதிமுக அந்த ரெண்டும் கூட்டணி சேர்றதா சேர்றது இல்லையாங்கிறத ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருந்தது. அது இல்லாம எடப்பாடியாருக்கு வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்து உடன்பாடு இல்லை. அதுக்கு காரணம் வந்து அண்ணாமலை தான். அப்போ உடன்பாடு இல்லாத நேரத்துல இப்ப அண்ணாமலை தூக்கிட்டாங்க, பிஜேபியோட உடன்பாடு வச்சுக்கிட்டாங்க. இப்ப மற்ற பிறகு அவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு பிரச்சனை கிடையாது. இப்ப விஜய் வருவாரா எதிர்பார்த்தாங்க, வரல, வராடி போயான்னு விட்டாங்க. அப்புறம் ஜான் பாண்டியன் இவங்க எல்லாருமே கட்சிக்குள்ள வந்ததா எல்லாருமே வந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை பெருசா கிடையாது. தேமுதிக உள்ள கொண்டு வர்றதுக்காக எடப்பாடியார் முயற்சி செய்யறாரு. இப்ப என்ன ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா தேமுதிக ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலை ஒண்ணு இருக்கு. அவங்க தேர்தலில் அங்கீகாரம் பெற்ற கட்சி. ஆனா இப்ப இந்த தடவை அங்கீகாரத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா வாக்கு வங்கி இல்லை, குறைஞ்சது ஒரு 6-7 எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அதனால புரிஞ்சுக்கங்க, 7 எம்எல்ஏ சீட்டை வாட்ட ஜெயிக்கணும், அந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க. இப்ப அப்போ அப்படி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 10 சீட்டு அல்லது 12 சீட்டு அப்படி கேட்கணும். அந்த அப்பதான் அவங்க ஒரு 6-7 சீட்டா ஜெயிப்பாங்க. ஆனா admk ஏற்கனவே கூட்டணி வச்சது வந்து அவங்களுக்கு யாருமே வந்து தேமுதிகவுக்கு ஓட்டு போடல, அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இப்ப திமுக பக்கம் அதே போலாமா அப்படிங்கிறது ஒரு தேமுதிகவுடைய நிலைப்பாடு. அதுலயும் ஸ்டாலினுக்கு வேற வழி கிடையாது. தேமுதிக வந்தாலும் அந்த அளவுக்கு சீட்டு கொடுக்க முடியாது. 5 சீட்டு 6 சீட்டு தான் கொடுக்க முடியும். இப்ப 6 சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா 2 சீட்டு 3 சீட்டுல ஜெயிக்க முடியுங்கிறது ஒரு கணிப்பு தான். ஏன்னா இந்த அம்மாவுடைய நடவடிக்கையினாலதான் தேமுதிக அழிஞ்சது. யாரு? பிரேமலதா, சுதீஷ், இவங்க 2 பேரும் என்னைக்கு கட்சிக்குள்ள கால் எடுத்து வைக்க விஜயகாந்த் அனுமதிச்சாரோ, கூட்டிக்கிட்டு வந்தாரோ, இது குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரோ, அன்னைக்கே கட்சிக்கு சமாதி கட்டியாச்சு. அவருடைய மகன் மட்டும் வந்திருந்து ஒழுங்கா அரசியல் பாலிடிக்ஸ் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு ஓரளவுக்காக இருந்திருக்கலாம். விஜயகாந்த் தேமுதிக அழிவுக்கு காரணமே பிரேமலதாவும் சுதீஷும் தான். நான் பல எத்தனையோ வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் கூட தேமுதிகக்கே ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருப்பேன். அதை பாருங்க, அந்த வீடியோ பாருங்க. இந்த அம்மா எப்பவும் இப்ப இல்ல, விஜயகாந்த் இருக்கும் போது காலகட்டத்திலேயே ஜெயலலிதா இருக்கும் போதே எங்க பணம் அதிகமா கிடைக்கும் இப்ப இருக்கிற மாதிரியே இழுத்துட்டு கிடக்கும். இப்ப ரெண்டு பக்கம் கண்டுக்கல, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த அம்மா முழிக்குது. ஆனா அன்னைக்கு பீக்கில் இருந்தப்போ எவன் பணம் அதிகமா தருவாங்க அப்படிங்கிற வகையில தான் இந்த அம்மா இருந்தது. கலைஞர் கருணாநிதி கூட ஒரு தடவை சொல்லியிருப்பார், பழனளவி பால்ல உழவும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது அப்புறம் வெளியில விழுந்துருச்சுப்பாரு. ஏன்னா அந்த பணம் போட்டு நச்சரிச்சு விஜயகாந்த ஒரு வழி ஆக்கிருச்சு இந்த அம்மா. 500 கோடி கொடுக்க சொல்லு, 1000 கோடி கொடுக்க சொல்லு போட்டு இழுத்து அந்த கட்சியை ஒண்ணும் இல்லாம குட்டிச்சவராக்குனதே அந்த அம்மா தான். அதனாலதான் அந்த கட்சியில இருந்த பல முக்கிய தளபதிகளும் கருதப்பட்ட நிறைய பேர் 27 எம்எல்ஏ சீட் நினைச்சு பாருங்க, இப்ப எத்தனை எம்எல்ஏ போடுறாங்க, ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி ஆகி போச்சு. அந்த அளவுக்கு டம்மி, யாருமே இல்லை, கட்சி விட்டே வெளியே போயிட்டாங்க. அம்மா முதல்லயே கட்சி விஜயகாந்த் இருக்கும்போதே கட்சி விட்டு வெளியே இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்? இவங்களோட டார்ச்சர் தாங்க முடியல. இப்ப அதேதான் இந்த அம்மா ஒரு மாறின மாதிரி தெரியல. ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலை வேற, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ திமுக எதிர்பார்க்குது, தேமுதிக வரணும், வந்தா தொகுதிக்கு ஒரு 1000 ஓட்டு கிடைக்கும், அது நமக்கு ஒரு சாய்ஸ் தான் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கறாங்க. ஆனா சீட்டு யோசிச்சு பாருங்க, இந்த அம்மாவுக்கு 10 சீட்டு கொடுத்தீங்கன்னா திருமாவளவன் 10 சீட்டு கேட்பாப்ல, கேட்க மாட்டாப்லையா? திருமாவளவனுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு பிளாஸ்டிக் சேர். 2 சீட்டுக்காரரு ஒரு 5 சீட்டு கொடுக்கலாம், 6 சீட்டு கொடுக்கலாம் எம்எல்ஏ சீட்ல. ஏன்னா 2 எம்பினா ஒரு 5 சீட்டு 6 சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். பெருசாலாம் ஒன்றும் கிடைக்காது. ஆனா தேமுதிக கொடுத்தா இந்த பிரச்சனை வரும். ரெண்டாவது பிரேமலதாவோட கணக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சிக்கு என்ன முடிவு எடுக்குதோ அதை பொறுத்து இருக்குது அப்படின்னு. ஒருவேளை தாவேகா வாய்ப்பு இல்லை, தவெகவுக்கு விஜயகோட சேருக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் வந்து சும்மா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அது வந்து ராகுல் காந்தியினுடைய அனுமதியோட தான் பேசுறாரு. இது ஸ்டாலினுக்கும் தெரியும். இது வந்து 2 வீடியோக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன். பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறது ராகுல் காந்தி சொல்லித்தான் இப்படி பேசுறாரு, அதிக சீட்டு வேணும் அப்படின்னு. இவங்களுக்கு 60 சீட்டு கொடுத்து 5 சீட்டு ஜெயிச்சாங்க, என்ன போய் சொல்றது? இவங்களுக்கெல்லாம் காங்கிரஸ் கட்சியில ஒரு ஆளா. ஆனா போக மாட்டாங்க, எந்த வகையிலையும் திமுக விட்டு போக மாட்டாங்க, அங்கதான் இருப்பாங்க. சீட்டு பேரத்துக்காக பேசிட்டு இருக்காங்க. அப்போ தேமுதிக எதுக்காக இப்ப பாத்துட்டு இருக்குது அப்படின்னா, அங்க சீட்டு ஒரு 25 சீட்டாவது காங்கிரஸ்க்கு கொடுக்க வேண்டியது வரும் நினைக்கிறேன். அதுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. 25 சீட்டாவது கொடுக்க வேண்டியது வரும். அப்ப 25 சீட்டு கொடுத்தா நமக்கு ஒரு 15 சீட்டாவது நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த பொம்பளை அங்க இருக்கிறாங்க. அதாவது பிரேமலதா அங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது, 5 சீட்டு தான். அப்படியே 5 சீட்டு கொடுத்தாலும் அங்க கட்சி வந்து அங்கீகாரம் ஆகாது. புரியுதுங்களா? இப்ப இவங்களுக்கு 5 சீட்டு கொடுத்தா கம்யூனிஸ்டும் கேட்பாங்க, திருமாவளவன் எல்லாம் கேட்பாங்க. இவங்களுக்கு 10 சீட் கொடுக்குறாங்கன்னு வைங்க, எல்லாரும் 10 10 சீட் கொடுத்து போட்டு திமுக எங்க போய் நிற்கும்? வழி இல்லை. அதனால அந்த பொம்பளை வந்து காங்கிரஸ்க்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குது. அதாவது எல்லாத்துக்கும் இப்போ ஒரு சாய்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய். உண்மையிலேயே விஜயை வச்சு ஒரு காய் நவுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய்க்கு என்ன வாக்கு இருக்குது இல்லைங்கிறது இப்ப தேர்தலில் தெரிஞ்சிடும். ஆனா விஜய் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டை பிரிப்பாரு, அது வந்து மாற்று கருத்து இல்லை. கிட்டத்தட்ட 10% வருமோ சொல்லிக்கிறாங்க. 5%, 18%, 10% வரலைன்னா கூட ஒரு 7-8% வருவாங்கிறது தான் ஒரு கணிப்பு இருக்கு. அப்போ நினைச்சு பாரு, கிட்டத்தட்ட 35-40 லட்சம் ஓட்டாடு பிரிச்சாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஓட்டு தானே. 40 லட்சம் ஓட்டுங்கிறது சாதாரண விஷயமா? பயங்கரமான ஓட்டு தானே. 10 சீட்டு 15 சீட்டு ஜெயிக்கலாம், அந்த அளவுக்கான ஓட்டு தானே அது. அதனால விஜய் வச்சுக்கிட்டு அதிமுகவையும் மிரட்டுறது, திமுகவையும் மிரட்டுறது. யாரு? தேமுதிகவும் சரி காங்கிரஸும் சரி. ஆனா இவங்க நினைக்கிறது நடக்காது. காங்கிரஸ் சத்தியமா சொல்றாங்க, எழுதி வச்சுக்கோங்க, அது திமுக விட்டு வெளியே வராது. வந்தா ஒண்ணுமே இல்லை, தௌசண்ட் வந்துரும், முடிஞ்சது. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டிலையும் முடிஞ்சது. இப்படி மோசமான முடிவு எடுத்து தான் எல்லா மாநிலத்திலையும் அது வந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்தது. அதனால உங்களுக்கு தெரிஞ்சு, அரசியல் கவனிச்சவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மகாராஷ்டிராவில இருந்து எல்லா பீகார் எல்லா பக்கம் இப்ப மேற்கு வங்கும் புடுங்கிட்டு போயிடுச்சு. மம்தா பானர்ஜி தனியா போட்டிடுறேன்ட்டாங்க. எல்லாமே இங்க தான் இந்த மாதிரிதான். இப்படி ஒரு கேனத்தனமான முடிவு. இங்க எப்படி பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேசிட்டு இருக்கிறப்ப என்னமோ வா வாங்க காங்கிரஸ் கட்சிக்கு இங்க தமிழகத்துல அப்படி ஒரு ஃபேமஸான கட்சி, மக்கள் ஆதரவு பெற்ற கட்சி மாதிரி நினைச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. நடக்கவே நடக்காது. அது டம்மி தான். அது மீறி போனா 4% அவருடைய வாக்கு. அதுவும் இந்த தடவை பாருங்க எவ்வளவுங்கிறது ரொம்ப குறைஞ்சாலும் குறையும், வெறும் 4% தான். தேமுதிகவுக்குலாம் 1.5% ஓட்டு தான், அதிகபட்சம் 2% ஓட்டு இந்த அளவுக்கு கிடைக்கவே வாய்ப்பு இல்லைப்பா. வழக்கம் போல 1% தான், 1% 1.5% ஓட்டு தான். இது நீங்க கட்சி ஆரம்பிச்சா கூட தான் கிடைச்சிடும். ஏதோ ஒரு வகையில உருட்டி கொண்டாந்துடலாம், எவன் பரவாயில்ல போய் உட்காந்து ஓட்டை கொண்டாந்துடலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது சும்மா ஒரு உருட்டல் தான் திமுக கூட்டணிக்கு போற. நான் பொறுமையா சொல்றேன், நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு சொல்றேங்கிறதெல்லாம் கடைசியில அனாதையா ரோட்டில் நிற்க வேண்டியதுதான். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஆனா பிரேமலதாவுக்கு தேமுதிகவோட வீழ்ச்சிக்கு காரணம் பிரேமலதா தான், அதை மறந்துடக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் சும்மா உருட்டிக்கிட்டு இருந்தா அது வேலைக்கு ஆகாது, அது ஒரு அனாதை கட்சி ஆயிரும். இப்போ தோத்துட்டா முடிஞ்சுது. பத்தாவதுக்கு பார்லிமெண்ட்ல ஐயா நரேந்திர மோடி அடிச்சாரு பாருங்க ஒரு நெத்தி அடியா, என்ன போட்டு தள்ளுறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஆள் ஆடுறான்னு பார்த்தா ஜோதிமணி ஆமா, அப்புறம் சுதான்னு நினைக்கிறவங்க பேரு. இவங்க ரெண்டு பேரும் தான் மோடி அவர்களை போட்டு தள்ளுற ஆளுதான். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. அரசியல் பண்ணுங்க, என்னென்னாலும் பேசுறீங்களே, நடக்கட்டும். இன்னும் என்னென்ன கூத்து நடக்குதோ ஒரு சின்ன அப்டேட் விட அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.